வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பேச போகிறோம் அப்படின்னா, நேற்று விஜய் சேதுபதி செம்மையாக ஹோஸ்ட் பண்ணார் அப்படிங்கிறது தான் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்த ஒரு விஜய் சேதுபதி வந்து ரொம்ப ஹோஸ்ட் பண்ணார் அப்படின்னா அதில் ரொம்ப குறிப்பிட்ட சில நாட்களை சொல்லலாம். அந்த நாட்களில் இன்றைக்கி நேற்று அவர் பண்ணியிருந்தது ரொம்ப சூப்பராகவே பண்ணியிருந்தார். எங்கே யார் யாரை எப்படி வச்சு அடிக்கணுமோ அந்த மாதிரி அடித்தார். ஸோ அது வந்து ஒரு தரப்புக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த ஒரு தரப்பினர் யார் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். இதுக்கு பின்னணியில் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. இது எல்லாத்தையுமே பார்ப்போம். இன்றைக்கி முதல்ல வந்து எத்தனை எவிக்ஷன் அப்படிங்கிற விஷயம் வந்து தொடர்ந்து நிறைய பேர் கேட்குறாங்க, டபுளா சிங்கிளா அப்படின்னு சொல்லி. இது எல்லாத்தையுமே தான் அந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, விஜய் சேதுபதி வந்து நேற்று உள்ளே பூந்து எல்லாரையுமே கிளி கிளின்னு கிழிச்சார். அது வந்து சேஃபாக விளையாடுற எல்லாருக்குமே அடி. நான் வந்து நம்ம சேனல் பார்க்குறவங்களுக்கு தெரியும் யார் யாருக்கு சப்போர்ட் பண்ணி வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தேன்னு. தொடக்கத்தில் அவங்களுடைய கேம் சரியில்லை அப்படின்னும் பொழுது நம்ம கொஞ்சம் மாற்றிக்கிட்டோம். ஏன்னா எல்லாருமே கேட்டாங்க, என்ன டக்குன்னு இப்படி மாறுறீங்க, அவங்களுக்கு இது போடுறீங்க. கண்ணை மூடிட்டுலாம் ஒருத்தவங்களுக்கு ரிவ்யூ பண்ண முடியாது, நம்ம பிஆர் கிடையாது. ஃபஸ்ட்டு அதை புரிஞ்சுக்கிங்க. நமக்கு அந்த கேம் பார்த்து என்ன தோணுதோ அதை தான் பண்ண முடியும். முதல்ல சௌந்தர்யாவுக்கு நம்ம ஆதரவாக போட்டிருந்தோம், அவங்க பேம் மாறினுச்சு. அப்புறம் ஜாக்லினுக்கு போட்டோம், இப்படி முத்துக்குமாரனுக்கு போட்டோம். அந்த கேம் நல்லா இருக்கும் பொழுது அவங்கள நம்ம போடுறது தான், அவங்கள சப்போர்ட் பண்ணுறது தான் நம்மளுடைய எண்ணமே தவிர கண்ணை மூடிக்கிட்டு ஒருத்தவங்களுக்கு ஆதரவாக வீடியோ போட்டுற முடியாது. அது எல்லா ரிவ்யூவருக்குமே இருக்கும். ஏன்னா பிஆருங்க தான் வந்து என்ன பண்ணுவாங்க, ஒருத்தவங்களே சப்போர்ட் பண்ணுவாங்க. ரிவ்யூவர்ஸ் எல்லாருமே வந்து அன்னைய டே எப்படி இருக்கோ அதை வச்சு தான் போடுவாங்க. சரி, அதை தாண்டி நம்ம ஓட்டிங் தானே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சரி, அதை ஒன்று விட்டுடுவோம். நேற்று விஜய் சேதுபதி உள்ளே வந்தோடனே கோவா கேங்கை கதற விடணும் அப்படிங்கிறது தான். அதை தாண்டி எல்லாருமே கதற விட்டார். முதல்ல எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அருணை கதற விட்டு பார்த்தார். அருணுக்குள்ளே ஒரு கான்ஃபிடென்ட் ஓவராக வந்து நின்றுக்கிட்டு எல்லார்ட்டையும் ஏட்டி புட்டி பேசிக்கிட்டு வந்த மொதல் வாரம் பாருங்களேன், எனக்குள்ளே ஒரு சைல்டிஷ் இருக்குது, நான் ஒரு குழந்தைத்தனமானவன், நான் வந்து ஒரு அப்பாவி, அப்படியே பேசக்கூட தெரியாதுன்ற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்த ஒரு ஆள். நீங்கள் ஃபஸ்ட்டு வீக் எடுத்து பாருங்கள், ஹாட்ஸ்டாரில் போய் பாருங்கள். அப்பேற்பட்ட ஒரு ஆள் இப்போ போன வாரம் நடந்துக்கிட்ட முறையெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி இப்படின்ட்டு நான் கோவா கேங்கோட சேர போகிறேன்றது. ஃபஸ்ட்டு அவர் தான் ஒரு கேங் வந்து அந்த பக்கம் ஃபார்ம் பண்ணார், அவர், விஷால், சத்யா அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அவங்களுடைய கேங் வந்து டீமை பாதிக்கலை, ரூலை பாதிக்காமல் அந்த கேங் வந்து போயிட்டு இருந்தது அப்படிங்கிறது தான். ஆனால் வச்சு செஞ்சார் அந்த இடத்துல. அவர் முறைக்க போது என்ன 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 எதுக்கு முறைக்கிறீங்க அப்படின்னு கேட்ட அந்த இடம்லாம் வந்து ரொம்ப அல்டிமேட்டாக இருந்தது. அதுக்கு ஒரு காரணம் சொன்னால் பாரு, நீ நடிக்க நானும் நடிக்கேன், ஒரு கேரக்டர் ஓகே ஆகுதுன்னா எப்படி பார்ப்பாங்க, ஃபேஸை வச்சே கண்டுபிடிச்சிருவார் டேரக்டரு. நீ நடிகை நானும் நடிகை, நீ முறைக்கிறது எனக்கு தெரியாதையா அப்படிங்கிற அடித்த அந்த இடம்லாம் வேறு லெவலு. அதை தாண்டி நான் கோவா டீமுக்குள்ளே இல்லை இருந்தார். ஏன்னா அப்பப்போ போய் அவங்களுக்கு ஆதரவாக நின்று பேசிக்கிட்டு இருந்தது. இப்படி அதுக்கப்புறமேட்டுக்கு கேட்ட கேள்வி ஒன்று, அவர் சொல்கிற பதில் ஒன்று. போன வாரம் அவர் ஆடின ஆட்டத்துக்கு, ஏன் இத்தனை நாள் ஆடின ஆட்டத்துக்கு ஒரு அட்டி செம்மையாக அடித்தார். இதுக்கப்புறம் தலைவன் கொஞ்சம் பேசுகிறதுனா கூட வீட்டுக்குள்ளே நின்று யோசித்து தான் பேசணும் அப்படிங்கிறது தான். அந்த பக்கம் அதை முடிச்சு விட்டார். அடுத்தது ரஞ்சித்து, நீ ஒரு நடிகன், நீ நடிகன் தானே, ஒரு கேரக்டர் கொடுத்தா உனக்கு அதை சரியாக ப்ளே பண்ண தெரியாதா அப்படின்னு சொல்லி சின்ன சின்ன பசங்களாம் சூப்பராக பண்ணுறாங்க, நீங்கள் என்னங்க எப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லி உன் மேலே எனக்கு ஒரு வருத்தம் இருக்கியா, நீ ஒழுங்காக நடிக்கலை அப்படின்னு சொல்லி அதை சொன்னார். அந்த டாஸ்க்கு சூப்பராக அடித்தார். அதே போல் ஒரு கேள்வி கேட்டால் உனக்கு பதில் சொல்ல தெரியல, இந்த கேள்வி கேட்டால் இதுக்கு பதில் சொல்லாமல் வேறு எதுக்கு சொல்லிகிட்டு இருக்க, உக்காரு அடித்தார் பாருங்க. செம்மையாக இருந்தது அந்த இடம்லாம். அடுத்தது சத்யா வச்சு கிழிச்சார். சத்யா எது கேட்டாலும் வந்து கரெக்டாக பதில் சொல்ல தெரிஞ்சால் சொல்லுங்கள், இது சுற்றி சுற்றி விடாதீங்கன்னு சொல்லி சத்யாவை அடித்தது. அதுக்கப்புறம் ராணவ், யோ உன்கிட்ட கேள்வி கேட்டால் நீ எனக்கு பதில் சொல்லாமல் நான் இன்னொருத்தவனை கேட்டு பதில் சொல்ல வைக்கிறேன், ஒழுங்காக பேச கற்றுக்க முதல்ல அப்படின்னு சொல்லி அடித்த விதம் இதெல்லாம் வந்து செம்மையாக இருந்தது. பாரபட்சம் பார்க்காம அடித்தார் அப்படின்னே சொல்லலாம். அடுத்து அந்த பக்கம் போங்க. அந்த பக்கம் போன உடனே கோவா கேங்குக்குள்ளே வந்தார். கோவா கேங்கில் வந்து ஜாக்லினை வச்சு செஞ்சாருன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த ஃபஸ்ட்டு சேவ் அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் கொடுத்துட்டு அந்த கேமையே கெடுத்துட்டாங்க அப்படிங்கிறது தான் போன வாரம் எல்லாருடைய வருத்தமாக இருந்தது. ஏன்னா அந்த 5 பேர் கொண்ட குழு ஒரு பிக் பாஸ் கேமையே வந்து மொத்தமாக சொதப்பி விட்டாங்க. கான்ஃபிடெண்ட்டாக விளையாந்த தர்ஷிகா ஃபஸ்ட்டு அவங்கள அடித்து விட்டு அந்த பொண்ணு பயந்து போயிடுச்சு. அதுவும் போய் தள்ளி விட்டு அந்த 3 பேர் சேர்ந்து அவங்கள அட்டாக் பண்ணும் பொழுது அவங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தள்ளி விட்டு அவங்க அந்த பாசிட்டிவாக ஒரு கேம் விளாட போனவங்க அப்படியே விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க மூச்சு பேச்சு கிடையாது, ஐயோ நமக்கு எதுக்குடா வம்புன்னு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு பர்சனலாக. அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சரி ஆமாம், அடுத்தது அன்ஷிதா வச்சு கிழிச்சார். ஒரு அதாவது மஞ்சரி வந்து அப்படி பண்ணாங்க, ஒரு மனிதாபிமானம் இல்லை, அது இல்லை இது இல்லைன்னு எல்லாம் ஏஞ்சா அப்படியே பேசிகிட்டு இருக்கும்போது அதானே கேமு, அந்த கேமை அவங்க அப்படி தானே விளாடணும். நீங்கள் நடிகர் தானே, நடிகை ஒரு நடிக்கும் பொழுது நான் அது நல்லா இருந்தால் தான் அவங்க நல்லா பண்ணுறாங்கன்னு தானே அர்த்தம். அந்த கேமை அப்படி தானே விளையாடணும்னு பொழுது பேச்சு இல்லை அந்த பொண்ணுக்கிட்ட, அதானே உண்மை. அப்புறம் அரக்கர்கள் எப்படி இருப்பாங்க, கீழே போட்டு தான் எடுத்து கொடுக்க சொல்லுவாங்க. உன்னால் முடியலன்னா அந்த கேமை விட்டு நீ வெளியில் வர வேண்டியதானே. சரியான ஒரு பாயிண்ட் கேட்டார். உன்னால் முடியலன்னா என்னால் அதை பண்ண முடியாது, நீ கேமை விட்டு வெளியில் வர வேண்டியதானே, அதானே கேமு அப்படின்னு சொல்லி. அது என்ன நினச்சிக்கிட்டுனா அன்னைக்கு வந்து மனிதாபிமானம் இல்லை, அது இல்லை, இந்த கேமே விளையாட உள்ள கதவு திறங்க நான் வெளில போகிறேன் அப்படின்னோடனே எல்லாருமே பிபிக்கு ஆதரவாக நின்னாங்கல்ல, அதே போல் விஜய் சேதுபதியும் இந்த வாரம் வந்து நின்றுவாருன்னு நினச்சிட்டாங்க போல். அவர் விடவே இல்லை, அடித்து சூப்பராகவே பண்ணார். அதுக்கப்புறமேட்டுக்கு சௌந்தர்யா, அவங்களால பேசவே முடியல. வாரம் ஃபுல்லாக பேசினவங்களுக்கு அங்கே என்ன கேள்வி கேட்டாங்கன்னே புரிஞ்சிக்க முடியல. அவ வாயை அடைச்சி போயிட்டாங்க. அந்த இடத்துல ஜெஃப்ரி ஏஞ்சி சொன்னதாக வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஜெஃப்ரி நம்ம இவர் ரயான், சுவாரஸ்யம் இல்லாத ஒரு ஆள் நீ, அதனால் உன்கிட்ட பிரச்சனைக்குன்னு போனால் முத்துக்குமார் எழுந்துச்சு சொன்னார். இவர்கிட்ட இப்போ பிரச்சனைக்கு போனால் 5 பேர் சேர்ந்து வந்துடுவாங்களோன்னு பயமாக இருக்குது சார், அதனாலேயே போகல அப்படின்னு சொல்லி வெளுத்து வாங்கிட்டாங்க. அது முடிஞ்ச உடனே அவங்களே சொல்லிட்டாங்க, இனிமேல் நம்ம தனித்தனி, ஜெஃப்ரி சொல்லிட்டான், இனிமேல் இந்த கேங்லேருந்து கொஞ்சம் வெளியில் வரணும், நான் முதல்லேருந்தே அதை நினச்சிக்கிட்டு இருந்தேன்னு ஜெஃப்ரி சொன்னதும் ரயானமாக தான் சொல்லிட்டார், இனிமேல் தனித்தனியாக விளையாடுவோம், அவங்கவுங்க பிரச்சனைக்கு யாரும் வர வேண்டாம் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. கண்டிப்பாக விஜய் சேதுபதியோடைய அந்த ஒரு அணுகுதல் நேற்று சூப்பராகவே இருந்தது. கமல் சார் இருந்தால் என்ன பண்ணியிருப்பாரோ அதை சூப்பராகவே பண்ணியிருந்தார். எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒட்டுமொத்த பேரையும் வந்து வச்சு செஞ்சிட்டாருன்னு சொல்லலாம், பாரபட்சம் பார்க்காம அப்படின்னு தான். மஞ்சரிக்கு வந்து ஆதரவு கொடுத்தாங்க அப்படின்னா அதான் உண்மை. அந்த கேமை அந்த பொண்ணு சூப்பராக விளையாண்டது. டாப் 5ல் அந்த பொண்ணு கண்டிப்பாக இருக்கும் பாருங்களேன். ஏன்னா இந்த கேம் அப்படி தான் விளையாடும். ஒரு ஆக்டர்னு இப்போ நம்பியார்னு எடுத்துக்கங்களேன், நம்பியார்னு எடுத்துகிட்டு ஒரு விஷயத்த சூப்பராக பண்ணுறாரு, அவர் பிடிக்கவே இல்லைங்க, ஏன்னா என்ன படத்தில் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு நம்ம சொல்கிறோன்னா அவர் நல்லா நடிச்சிருக்காருன்னு அர்த்தம். அதான காரணம். ஒரு ஹீரோ வந்து நமக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா அவர் அங்கே உள்ள நல்லா நடிச்சிருக்காரு, அதனால தான் நமக்கு பிடிக்குது. அது அவங்க ரெண்டு பேருடைய பர்சனல் கேரக்டர் கிடையாது, வில்லனாக இருக்கட்டும் ஹீரோனாக இருக்கட்டும், அதான உண்மை. அதே தான் மஞ்சரியை பொறுத்த வரைக்கும் அந்த டாஸ்க்கை அவங்க அப்படி தான் விளையாடணும், அதை அழகாக விளையாண்டாங்க. அதை தான் வந்து சப்போர்ட் பண்ணார். சாஞ்சனாவுக்கும் சப்போர்ட் பண்ணார், இல்லைன்னு சொல்லலை. இப்படி நல்லா விளாண்ட எல்லாருக்குமே வந்து பண்ணார், பாரபட்சம் பார்க்காம பண்ணார் அப்படிங்கிறது தான். அதை தாண்டி இன்னைக்கு வெளியே இருக்கிறது ஆனந்தி சாஞ்சனா அப்படிங்கிற செய்திகள் தான் வந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனந்தி சாஞ்சனா அப்படிங்கிற பேர் வந்து தொடர்ந்து ரிப்பீட்டடாக டபுள் விஷன் அப்படிங்கிற பேர் வந்துக்கிட்டே இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் அது கன்ஃபார்ம் பண்ணப்பட்ட செய்தியா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொருத்தவங்க இதை கன்ஃபார்ம் ஆகிடுச்சு கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. நானும் வந்து இதை உறுதியாக சொல்லலை. என்னை பொறுத்த வரைக்கும் பொய்யான தகவலை நான் அவங்களுக்கு கொடுத்து அதை வந்து நம்ப வச்சு அந்த வாய்ப்பு நமக்கு தேவையில்லை. பொய்யான செய்திகளை போட்டு போட்டு மக்களை ஏமாற்றணுன்ற ஒரு இது எனக்கு தேவையே கிடையாது. நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் எல்லா வீடியோக்கள்லேயும் வார வாரம் சொல்கிறது தான், இப்படி செய்திகள் வருது, அது உண்மையாக பொய்யான்னு எனக்கு தெரியாது. செய்திகளை நானும் கேள்விப்படுறேன். ஆனால் அது எல்லாமே நம்ம எபிசோடு பார்க்கும்பொழுது தான் தெரியும். ஏன்னா இந்த வாட்டி வந்து கொஞ்சம் அவங்களே சுற்றி விட்றாங்க அப்படின்னும் பொழுது நம்ம வந்து தப்பான செய்திகளை சொல்ல தேவையில்லை. இவங்க 2 பேர் பேர் தான் இருக்குது, 2 பேரும் போகலாம், இல்லை ஒருத்தரும் போகலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கணிப்பு. நான் கேள்விப்பட்ட விஷயமும் கூட. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.